வணக்கம் நண்பர்களே. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு அப்படின்றது, ரொம்ப நாள் இல்லை ரொம்ப மாதம் அப்படின்றது ஆயிடுச்சு வீடியோ போட்டு. நமக்கு ஏன் வீடியோ போடல அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஏன்னா என்ன நம்பி ஒரு இருபத்தஞ்சு பேர் சப்ஸ்கிரைப் அப்படின்றது பண்ணியிருக்கீங்க. இதுக்கு நான் பதில் சொல்லக்கூடிய இடத்துல தான் நான் இருக்கிறேன். கண்டிப்பாக நம்ம ஒரு நாலு சேனல் அப்படின்றது வச்சிருக்கோம், யூடியூப் சேனல். நாலு சேனலுமே மானிட்டேஷன் எனேபிள் ஆகி பணம் அப்படின்றது நமக்கு வந்துகிட்டு இருக்கு. சரி, ஓகே. இப்போ இதில் நான் தொடர்ந்து டெய்லியும் வீடியோ போட்டுட்டு இருக்கிறதுனால என்னால் இந்த சேனல் அப்படின்றத பார்த்துக்க முடியல. அப்புறமேட்டுக்கு நம்ம ஏன் நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க, பிரதர் எப்படி இதில் வருமானம் சம்பாதிக்கிறது, எப்படி இதில் நீங்கள் இத்தனை வருஷமா எப்படி இருந்தீங்க, நீங்கள் யூடியூப் வீடியோ ஆரம்பிக்க உங்களுக்கு எப்படி இருந்தது, இதெல்லாம் சொல்லுங்க பிரதர். அந்த அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்டேட் பண்ணுறாங்க, யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் அப்படின்றது வருது, இதெல்லாம் பற்றி எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் யூடியூப்ல வீடியோ போடுவோம்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சின்ன சின்ன யூடியூப் சேனல்காரங்களும் நம்மளை வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்காக தான் இந்த சேனல் அப்படின்றத நான் உருவாக்கியிருந்தேன் நான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆக்சுவலி நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சேனலோட மோட்டிவ் என்னன்னா, நான் ஒரு அஞ்சு வருஷமா அஞ்சு ஆறு வருஷமா இந்த ஃபீல்டு அப்படின்றது இருக்கேன். யூடியூப் சேனலை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன் நான். அந்த ஆறு வருஷத்துல எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் அப்படின்றது எனக்கு இதை பத்தி லேர்ன் பண்றதுக்காகவே போயிடுச்சு. இது மற்ற சேனலை பார்த்தோ இல்லை அவங்க சொல்றதை கேட்டு இவங்க சொல்றதை கேட்டு பண்ணதுனாலதான் எனக்கு இவ்வளவு வேஸ்ட் அப்படின்றது நடந்திருக்கு. அப்ப சரியான உண்மையான தகவலை யாருமே சொல்லலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் இதை பத்தின உண்மை தகவல் யாருமே சொல்லலை. இது ஏதோ வந்துட்டு குடத்துல இருக்கிற தண்ணி மாதிரியும் இதை மொண்டு குடிச்சிட்டா அவங்களுக்கு தண்ணி இல்லாம போயிடும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொல்றேன் நான், இது முழுக்க ஒரு கடல்ல இருக்கக்கூடிய நீர். இந்த நீரை எவ்வளவு பேர் எவ்வளவு லிட்டர் கணக்கில் அள்ளி குடிச்சாலும் இது குறையாது, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால நான் இருக்கிற உண்மைகளை எல்லாத்தையுமே சொல்லலாம். இப்ப நம்ம சேனல்ல என்னென்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு யூடியூப்ல சந்தேகம் இருக்கும், எப்படி சேனல் ஆரம்பிக்கிறது, எப்படி அது மூலியமா பணம் சம்பாதிக்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும், அதை பார்க்க போறோம். யூடியூப்ல சில மானிட்டேஷன், சில அப்டேட்டிங் அப்படின்றதெல்லாம் கொண்டு வராங்க, அதெல்லாம் பற்றியும் நம்ம வந்துட்டு பார்க்க போறோங்க. அதே போல நமக்கு யூடியூப்ல சில ஷார்ட்கட் எல்லாம் இருக்குது. அந்த ஷார்ட்கட் மூலியமா நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம சீக்கிரமா ஏர்னிங் அப்படின்றத கொண்டு வர முடியும். சீக்கிரமா மானிட்டேஷன் எனேபிள் ஆகிற அந்த ஒரு எண்டுக்கு அப்படின்றது நம்மளால வந்து போக முடியும். இந்த மாதிரி நிறைய ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்றது இருக்குது. நான் இந்த ரெண்டு வருஷத்துல இவ்வளோ ஷார்ட் டைம்ல எப்படி நான் அதை கத்துக்கிட்டு இதுல மணி அப்படின்றது ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்றத பத்தி தெளிவா வந்துட்டு பார்க்க போறோம். இது உங்களை கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்கு. அதே போல இது நமக்கு பணம் மோட்டிவ் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்து நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்ற பட்சத்துல ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு சோர்வு அப்படின்றது நமக்கு வந்துடும். ஆனா பணம் மோட்டிவ் இல்லாம நான் வீடியோ போடணும், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஊதியம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுல எவ்வித மாற்று கருத்து அப்படின்றதே கிடையாது. சரி, ஓகேங்க. நம்ம யூடியூப்பை பத்தி தொடர்ந்து டிப்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு தொடர்ந்து நம்ம போட போறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி தொடர்ந்து எவ்ரிடே ஒரு வீடியோ அப்படின்றது வந்துடும். நீங்க யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தை ஸோ கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய சேனல் பேரையும் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.
அண்ட் அதே போல நீங்க கேட்கலாம், ஏன்பா இதை நீ மற்ற சேனல் கூடயே போடலாம்ல, நீ தான் நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன்னு சொல்றல, அது கூட போடலாம்ல அப்படின்ற ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம். ஸோ என்னுடைய சேனலுடைய வந்துட்டு டீட்டெயில் இந்த இடத்துல நான் போடுறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கு அப்படின்றத வந்துட்டு பாருங்க. ஏன் இது அதுல போடாம இதுல போடுறேன்னா, நான் ஒவ்வொரு கேட்டகரி அப்படின்றது பிரிச்சு வச்சுட்டு அந்தந்த சேனலுக்கு, இது வந்துட்டு ஆன்மீகம் சேனல், இது வந்து லோன் தொடர்பான சேனல், இது வந்து அப்ளிகேஷன் ரிவ்யூ சேனல், இது வந்து கார் சேனல், அப்புறம் இதுக்கப்புறம் இது வந்துட்டு எனக்கு நம்ம வீட்டுக்கு பிளாக் சேனல் அப்படின்றது, இது அப்படி நான் வந்து ஒவ்வொரு கிளைகளா பிரிச்சு வச்சுட்டேன். இப்போ நான் இதுல போயிட்டு நான் இங்க கார் ரிலேட்டட் பாக்குறவங்கள போயிட்டு நான் எடுத்துன்னு போயிட்டு நான் இந்த வீடியோ போட்டா அவங்க பார்ப்பாங்களா? அவங்களுக்கு அந்த யோசனை வரும். முதல் நம்ம யோசிக்க வேண்டியது இதுதான். எப்பவுமே சரி, ஒரே சேனல்லே நான் எல்லாத்தையும் நியூஸ் சேனல் மாதிரி கலந்து போடுவேன்னு வந்துட்டு எப்பவுமே யோசிக்காதுங்க. ஏன்னா யூடியூப்போட அல்கரிதம், யூடியூப் சேனல் வச்சிருக்கிற நியூஸ் சேனல் வச்சிருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி யோசிக்கும், நமக்கெல்லாம் வேற மாதிரி யோசிக்கும். அதனால அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்களாம் பல வருடங்களா இதுல இருக்கக்கூடியவங்க, பல மில்லியன் கணக்குல வீடியோ அப்படின்றது வந்து போட்டவங்க. சரி, ஓகே. அப்போ மதன் கௌரி மாதிரி நான் பிரிச்சு பிரிச்சு போடுறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா அதுவும் முடியாது. பண்ணலாம், ஆனா அதை க்ரோத் பண்றதுக்கு ரொம்ப லேட் அப்படின்றது ஆகும். அதை தான் நான் சொல்றேன். நான் எப்படி எந்த வகையில நம்ம போட்டா நம்மளோட சேனல் கேட்டகரி எப்படி பிரிச்சா நம்மளால வந்து இதுல சஸ்டைன் ஆக முடியும், இதுல இன்னும் க்ரோ ஆக முடியும் அப்படின்றத தான் நான் தெளிவா சொல்ல போறேன். அதனாலதான் நான் என்ன செஞ்சுட்டேன்னா, ஸோ இந்த சேனலை அப்படியே தள்ளி ஓரமா வச்சுட்டு இதை தனியா வந்து வச்சிருவோம். இது யூடியூப் டிப்ஸு, யூடியூப் வந்துட்டு எப்படி ஓப்பன் பண்றது, இந்த மாதிரி லேர்னிங்கான விஷயத்த இதுல சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி இதை அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டேன். நான் சில ஸ்ட்ரைக்ஸ் வாங்கியிருக்கேன், சில கம்பெனிஸ் எனக்கு நோட்டீஸ் அப்படின்றத அனுப்பியிருக்காங்க. ஸோ சில இடங்கள்ல சின்ன ஃபோட்டோ போட்டதுக்கு எனக்கு வந்துட்டு அந்த ஒரு கண்டென்ட்டையே வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களாகப்பட்டது என்னுடைய ஜேர்னியில் நடந்திருக்கு. இந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு மலை மேலே நின்றுட்டு இருந்த ஒரு சேனல் படபடபடன்னு சீட்டு கட்ட அடியில பிடிங்கி விட்டு அப்படி கீழே வரும், அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. அப்படியே புரட்டி போடுற அளவுக்கு வந்துட்டு நடந்திருக்குது. இப்ப எப்பயோ நான் வீடியோ ஆரம்பிக்க கூட பண்ண சின்ன தப்பு எனக்கு கடைசியில நான் நல்ல க்ரோல இருக்கும்போது எனக்கு அப்படியே சீட்டு கட்ட உரி விட்ட மாதிரி வந்துருச்சு. மொத்த இதுவும் கொலாப்ஸ்ட். ஒரு டியூப் லைட்ல கல்லு தூக்கி போட்டீங்கன்னா எப்படி வெடிச்சு ஒரு இடத்துல அடிச்சா மொத்த பல்பும் காலி ஆகும். அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு இடத்துல கல்லு பட்டது, மொத்தமும் காலி. இது நான் வீடியோ ஆரம்ப காலகட்டத்துல சில மடையனுங்க சொன்னதை, சாரி தப்பா நினைச்சுக்காதீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வருத்தம் அப்படின்றது இருக்கு. சில மடையனுங்க சொன்னதை நான் யோசிச்சு அதாவது கேட்டுட்டு நான் பண்ணதுனாலதான் இவ்வளோ பிரச்சனையும் எனக்கு. சரி, ஓகேங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஸோ இனி நம்ம சூப்பராக ஆரம்பிப்போம். ஆரம்பத்துல தான் போடுறோம், ஒருத்தர் நம்மளை கேள்வி கேட்க முடியாது, ஒரு மிஸ்டேக்ஸ் நம்ம சேனல்ல கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நம்ம இப்போ எத்த வேணா வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அங்க இருக்கிற வீடியோ, இங்க இருக்கிற வீடியோ, அந்த பாட்டு இந்த பாட்டு எல்லாத்தையும் எடுத்து போடலாம். ஆனா அது எல்லாமே என்றாவது ஒரு நாள் யூடியூபோடைய பாலிசி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற்றும் பொழுது கண்டிப்பாக இது நமக்கு ஒரு தலைவலி அப்படின்றத கொடுக்கும்.
சரி வாங்க, இப்போ நம்ம வந்துட்டு இந்த வீடியோ மூலியமாக பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட் அப்படின்றது நான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு தேவைன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனலில் இதனுடைய லிங்க் அப்படின்றது இருக்குது. ஸோ கம்மியான ரேட்டுங்க. நம்ம சேனலில் ஒன்றும் பெருசாக இது ஸ்பான்சர்லாம் கிடையாதுங்க. அதை மட்டும் நினச்சிக்காதீங்க, ஸ்பான்சர் கிடையாது. இது முழுக்க முழுக்க நான் வாங்கின பொருள் உங்கள்கிட்ட வந்துட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா இருக்கு மைக். ஏன்னா யூடியூப் சேனலை பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா, பிகினருக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு உள்ள ஒரு நல்ல ஒரு மைக்கு, ஒயர்லெஸ் மைக்கு. இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற ஆடியோ எல்லாமே இதுல இருந்து தான் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு நல்ல மைக் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளவு தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எவ்ரிடே இனி நிறையா ஒரு கிரியேட்டர்ஸை நம்ம வந்து கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலியமாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். அண்ட் அதே போல் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.